அமெரிக்காவுக்கு எப்போ வெறி பிடிக்கும்? அந்த பகுதியில் கனிம வளங்கள் கொட்டி கிடக்கு அப்படின்னா வெறி பிடிச்சிரும். இப்போ உக்ரைன் யுத்தத்தை பற்றி அமெரிக்கா வாயை திறக்கிறதே இல்லை. யுத்தம் நடந்துட்டு தான் இருக்குது. முட்டாப்பைய ஜெலன்ஸ்கி நினச்சா உடனே நிறுத்திடலாம், மாட்டேங்கிறானே அப்படின்னு கடந்து போயிடுறார்கள். கவனம் பூரா எங்கே இருக்குது அப்படின்னா கனிம வள டீலில் நோக்கி தான். ஜெலன்ஸ்கி அதை நோக்கி தான் பயப்படுறாரு. என்ன அப்படின்னா அமெரிக்காவை மட்டும் திட்டுறது இல்லை, ரஷ்யாவை மட்டும் திட்டுறது இல்லை, ரெண்டு பேரையும் திட்டாமல் யாரடா அந்த மனுஷன் திட்டினா அப்படின்னு கேட்டோம்னா ரெண்டு பேர்களும் கூட்டணி சேர்ந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் ஊர் உலகமே தெரியுமேடா அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் கூட்டணி போட்டுக்கிட்டு கனிம வள டீல் போடுறது யாருக்குமே நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் உண்மைதான். ஆனால் முதல் அவுட்டு யாரு அப்படின்னு பார்த்தா உக்ரைன் தான். காரணம் ரெண்டு பேரும் கூட்டணி டீல் போட்டார்கள் அப்படின்னா உக்ரைன்ல ஒன்று இல்லாம மொட்டை அடிச்சிருவார்கள். எப்படி சிரியா, லிபியா அப்படின்னு வரிசையாக செஞ்சுக்கிட்டே இருக்காங்களோ, இதே ஆப்கானிஸ்தானை கொஞ்ச காலம் சோவியத் வச்சுருந்துச்சு, மீதி கொஞ்ச நாள் அமெரிக்கா பார்த்துக்கிச்சு. இப்போ ரெண்டு பேர்களும் போட்டி போட்டு அங்கே நிற்கிறாங்க. எதுக்கு? நாங்கள் தான் உங்களுக்கு காவ காக்கிறோம், நாங்கள் தான் உங்கள் நண்பன் அப்படிங்கிற மாதிரி. அதனால் சுற்றி சுற்றி சண்டை போட்டு ஒரே இடத்துல ரெண்டு பேரும் ஆப்போசிட் ஆப்போசிட் நிற்பார்கள். ஆனால் உக்ரைன் எல்லாத்துக்கும் விதிவிலக்குங்கிறனால பக்கத்தில் பக்கத்தில் நிற்கிறாங்க. என்னமோ ஐரோப்பாவும் அமெரிக்காவும் மாதிரி ரஷ்யாவும் அமெரிக்காவும் நிற்கிது. சொல்லப்போனால் ஐரோப்பா பக்கத்தில் கெஞ்சிக்கிட்டு கொஞ்சம் கே கீழே தான் உட்காந்துருக்கணும். ரஷ்யா அப்படி கிடையாது, பக்கத்துலயே உட்காந்துக்கிட்டு இஷ்டத்துக்கு டீல் பேசுகிறாங்க. காலையில் அவனையும் இவனையும் திட்டிக்கிறாங்க, திருப்பி சாயந்தரம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ட்டு போயிடுறாங்க. இவ்வளவு வெறித்தனமான ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தா உக்ரைன் யுத்தத்தை நடந்திருக்கும் போது ஆரம்பிக்கும் போது ஒரு பய வாயை திறந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ ஐரோப்பா முழுசாக மாட்டிக்கிச்சு. முழுசாக மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறதுனே தெரில. காரணம் என்ன அப்படின்னா உக்ரைன் யுத்தத்தை பற்றி வாய் பேசுறதை காட்டிலும் இப்போ ட்ரம்ப்போட வரி விதிப்புலேருந்து எப்படி தப்பிக்கிறது, நீ வரியை போட்டேன்னா நீயும் மாட்டிக்குவையா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஒரே நேரத்தில் சீனாவையும் ஐரோப்பாவையும் வரி போட்டு அமெரிக்காவால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு கெஞ்சி பார்க்குறாங்க. இந்த மாதிரி விதவிதமாக டைப் டைப்பாக ட்ரம்ப்பை எதிர்த்து பார்க்குறார்கள். ஆனால் ஐரோப்பாவால் ஒன்றும் பண்ண முடியல. அங்கேயே பிஸியாக இருக்கும்போது உக்ரைன் கார்டை ரிலீஸ் பண்ண முடியும்? தூக்கி போட்டு மிதிச்சு போடுவாங்க. அதனால என்ன பண்ணுறது, ஜெலன்ஸ்கியை மட்டும் தனியாக கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிக்கிறாங்க. யாரோ ஒரு தலைவர் போகிறாரு, என்னமோ ஒன்று பேசிட்டு வராரு. ஏன்பா இப்படி சொல்கிற அப்படின்னா ஒன்றும் க உப்பு சப்பு இல்லாத விஷயம், உக்ரைன் கூட நாங்கள் நிற்கிறோம், இதைத்தானடா மூணு வருஷமாக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதை தவறாமல் செய்கிறாங்க, வெக்கமே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருக்கார்கள். சரி, களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதா ரஷ்யா டொபக்கடின்னு ஒரு டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்கு. அதாவது இந்த மாதம் முடிஞ்ச உடனே மந்த் அண்ட் ரிப்போர்ட்டை ஃபஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. என்ன டார்கெட் அச்சீவ்டு மந்த் அண்டே தெரிஞ்சு போயிடும். இருந்தாலும் மறுநாள் காலையில் ரிப்போர்ட்டை ஜென்ரேட் பண்ணுவாங்க, டார்கெட் அச்சீவ்டா இல்லையா அப்படின்னு. அந்த மாதிரி போன மாதம் மட்டும் இருபத்தி ரெண்டாயிரம் உக்ரைன் வீரர்களை கொன்று குமிச்சிருக்கோம் அப்படின்ட்டாங்க.
என்னடா இது சேல்ஸ் டார்கெட் மாதிரி சொல்றீங்க அப்படின்னு நம்ம சொன்னா பரவாயில்ல, அமெரிக்க ஏஜென்சிகளே வரிஞ்சு கட்டிட்டு எழுதுறாங்க. அதாவது ட்ரம்ப்புக்கு ஆதரவான நபர்கள் வரிஞ்சு கட்டிட்டு எழுதுறார்கள். அதான் அந்த ஏஜென்சிகள் ஃப்ளாஷ் பண்ணது என்ன அப்படின்னா, இருபத்தி ரெண்டாயிரம் வீரர்கள் இறந்திருக்கார்கள், இதுக்கு தான் சொன்னோம் முடிங்கடா முடிங்கடா அப்படின்னு. இதே அமெரிக்கா பைடன் நிர்வாகத்துல என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரஷ்ய அதிபர் புட்டின் ஒரு வெறி பிடித்த நபர், ஹிட்லரோட மறு உருவம், மக்களை கொன்று குமிக்கிறாரு உக்ரைன் மக்களை அப்படின்றாங்க. செத்தது இராணுவ வீரர்கள், மேபி இல்ல உக்ரைன் பிரஜைகளும் இருக்கலாம். ஆனா ரஷ்யா கோட் பண்றது உக்ரைன் இராணுவ வீரர்கள் அப்படின்னு தான் கோட் பண்ணுது. களத்துல இருந்து இவ்வளவு பேரை கொன்று குமிச்சிருக்கோங்க. ஆனா அமெரிக்கா பைடன் நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கோம், ஏஹே ஹிட்லர் நாசி ஆச்சா பூச்சா அப்படின்ட்டு இருப்பாங்க. கடைசியில ரஷ்யா வந்து டேய் அவன் தாண்டா நியூ நாசி அப்படின்னு இருப்பான். நடுவுல ஐரோப்பா வந்து நம்மளையும் சொல்லும்யா, அதாவது நம்மளை போய் ரஷ்யாவை திட்டு அப்படின்னா, ஏன்டா அப்படின்னு கேட்டா நான் திட்டுறேன்ல நீயும் திட்டு அப்படின்னு வம்பிழுத்துட்டு இருந்திருப்பாங்க பைடன் நிர்வாகமா இருந்தா. ட்ரம்ப்போட நிர்வாகம் அப்படியே ரிவர்ஸ். இதைத்தானடா ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னேன் பத்தியா எவ்வளவு பேர் செத்து போயிருக்காங்க, இது தேவையா அப்படின்னு சொல்லி இந்த டேட்டாவை கடந்து போயிட்டார்கள். என்ன சாமி இந்த டேட்டாவை இப்படி கடந்து போறீங்கன்னா வேற என்ன நான் செய்ய முடியும்? நான் கனிம வள டீல்ல ரொம்ப பிஸியா இருக்கேன் தெரியுமா, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறதுக்கு நம்ம பேசியிருக்கோம், இது எவ்வளவு பெரிய நல்ல விஷயம் தெரியுமா? ரஷ்யா உலகத்திலே பெரிய நாடு, கனிம வளம் நிறையா வச்சிருக்கு. ரஷ்யாவுக்கு அடுத்துதான் மற்ற எல்லா பயலுகளும் வச்சிருக்கேன் வச்சிருக்கேன் கதை விடுற எல்லா பயலுகளும் ரஷ்யாவை காட்டிலும் கம்மி தான். அந்த இடத்துல நம்ம பையரா மாறுறோம், அப்ப நமக்கு எவ்வளவு பெரிய மைலேஜ் அப்படின்னு வெள்ளை மாளிகையில உட்காந்து ட்ரம்ப் சொல்றாரு. அதுக்கு மேல என்ன வேணும்? இந்த இடத்துல சிக்கிறவன் பூரா தேங்காய் மாதிரி செதற வேண்டியதுதான். இதுக்கு ஃபர்ஸ்டே ஓடி போயிருந்தா பிரச்சனையே இல்லை. இப்ப ஐரோப்பாவில ஓட முடியல, ஐரோப்பாவில ஓட முடியல, ஜெலன்ஸ்கியால ஓட முடியுமா அப்படின்னு கேட்டா அவர் கையெழுத்து போடுற வரை அவருக்கு டைம் இருக்கு. கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் அவர் தலையெழுத்து என்னன்னு அமெரிக்கா ரஷ்யாவுக்கே தெரிலன்னு பேசிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.